வணக்கங்க. தம்பி பேர் மணிகண்டன், M.com படிச்சிருக்காரு. அப்பா பேர் சேகர், அம்மா பேர் அமராவதி. கோட்டைமேடு, மகுடஞ்சாவடி. 12/4/1995 புதன்கிழமை இரவு வந்து பிறந்திருக்காரு. சேலங்க. நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மகம் 3, ராசி சிம்ம ராசி, லக்கணம் தனுசுங்க. ஜாதகம் பாருங்கள். ஜாதக அமைப்பு செவ்வாய் 8ல் இருக்குது. 1ல் லக்கணம் சுத்தமாக இருக்குது. 1 செவ்வாய் 8ல் இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு சுயம்வரத்துக்கு வந்து நேற்று கொடுத்துட்டு போனாங்க. தம்பி பார்க்கலாங்க. பயோடேட்டா, படிப்பு M.com முடிச்சிருக்காங்க. பனியன் கம்பெனி, பெருந்துறை. வருமானம் 20,000. கருப்புசாமி குலதெய்வம். அக்கா 2 பேர் திருமணமானவர்கள். தம்பி 1 நலம், மிடில் கிளாஸுங்க. செவ்வாய் 8ல் இருக்குது. எதிர்பார்ப்பு எதுவும் இல்லை. நல்ல மணமகள் தேவை. நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. எதிர்பார்ப்பும் எதுவும் இல்லைங்க. இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகம் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. இந்த சேனலை வந்து நீங்கள் அதிகமாக ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதிகமானவரோட உங்களுக்கு உங்களோட ஜாதகங்கள் வந்து பார்க்கப்படும். லைக் பண்ணுங்கள். அதிகமாக நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் நம்மளோட சேனல் வந்து நிறையா பேர்த்துக்கிட்டு ரீச் ஆகும். வாழ்க வளமுடனுங்க. உங்களோட ஸ்டேட்டஸில் எல்லாமே உங்களோட ஜாதகத்தை வைங்க. அப்போ வந்து உங்களுக்கு விரைவில் அமைக்கக்கூடிய வாய்ப்பு அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடனுங்க.